எடுத்து எடுத்து கொடுத்த கையில கொடுத்து கொடுத்து
எல்லாரும் வந்து மலர் தூவுங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சமா போடுங்க. தலைவன் இரவு பொழுதில் குதிரையின் மீது ஏறி சென்று எதிரி நாட்டில் உள்ள ஆணிரைகளை கவர்ந்து வந்து தன் நாட்டில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு பரிசளித்த வள்ளல் பெருமகனார் மாமன்னர் மலையமான் திருமுடிக்காரியினுடைய சித்திரை ஒன்று பெருவிழாவை கரூர் மாவட்ட மலையமான் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மலையமான் இனத்தின் பெரியோர்களே, தாய்மார்களே மற்றும் மலையமான் இனத்தின் வருங்கால போர்ப்படை தளபதிகளே, உங்கள் அனைவரையும் கரூர் மாவட்ட மலையமான் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தமிழர்கள் பழம்பெருமை பேசுவது பீற்றிக் கொள்வதற்காக கிடையாது, தன்னைத்தானே தீட்டிக் கொள்வதற்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்னை உருவாக்கியதே என் நாட்டின் வரலாறு தான் என்கிறார் ஹிட்லர். வரலாறை படிக்காத இனம் வரலாற்றை படைக்க முடியாது என்று சொல்கிறார் அண்ணல் அம்பேத்கர். நீ கவலையை நினைத்து தினமும் கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை சுமந்து ரத்தத்தை சிந்துங்கள், உலகம் உன்னை போற்றும் என்கிறார் லெனின் அவர்கள். இன்றைய காலகட்டங்களில் தமிழ்நாடு முழுக்க எண்ணற்ற சாதிகள் இருக்கு. எல்லா சாதிகளுக்கும் ஒரு சங்கம் இருக்கு. அந்த சங்கத்தின் சார்பாக அந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு நிறைய வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. ஆனா சங்கமே இல்லாம ஒரு இனம் இருக்கு அப்படின்னா அந்த மலையமான் சங்கம் மட்டும்தான். இந்த மலையமான் மக்கள் மட்டும்தான். இந்த மலையமான் மக்களுக்கு இன்னும் நிறைய கல்வி ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய முன்னேற்றம் தேவைப்படுது. எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குனிந்து படிக்கவில்லையோ அவன் நிகழ்காலத்திலே தலை நிமிர்ந்து வாழ முடியாது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் தன் வரலாற்றை தலை குனிந்து படிக்கவில்லையோ அவன் சொந்த நாட்டிலேயே அடிமைகளாகவும் அடக்குமுறைக்கு உட்படுவான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தோகமலை பகுதியில நிறைய சமூக மக்கள் இருக்காங்க. ஆனா எல்லா சமூக மக்களையும் நம்ம அரவணைச்சுதான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லா சமூக மக்களும் நமக்கு நட்பு ரீதியா தான் இருக்காங்க, சாதி வேற்றுமை கிடையாது. ஆனா ஒன்றை மட்டும் தெரிஞ்சு கொள்வோம், இங்க எல்லா சாதிகளோட நம்ம ஒற்றுமையா இருந்தாலும் நமக்குன்ட்டு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, நமக்குன்ட்டு ஒரு அரசியல் அங்கீகாரம் கிடைக்கல. நம்ம மக்கள் இந்த நாட்டையே ஆண்டவங்க. ஆனா ஒரு ஒரு நாட்டை ஆள்ற நமக்கு நம்ம ஒரு தொகுதி ஆள முடியாதா அப்படிங்கிறத நீங்க எண்ணி பார்க்கணும். அது மட்டும் இல்லாம சேர சோழ பாண்டியர்களுக்கு படை உதவி அளித்து வெற்றி வாகை சூடி வைத்த வம்சம் இது. நம் மக்கள் வெட்டருவாழ்க்கும் வேல்கம்புகளுக்கும் ஈட்டி முனைகளுக்கும் தன் மார்பை இரையாக்கிய வீரமிகு மலையமான் இனத்தில் பிறந்தவர்கள் நாம். பயம்ங்கிறது நம்ம மலையமான் பரம்பரைக்கே கிடையாது. இது நல்லா நீங்க உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்க வருட வருடம் ஒவ்வொரு நாளும் சித்திரை ஒன்று என்று மலையமான் விழா அப்படிங்கிறத உங்க ரத்தத்துல ஏற்றி நீங்க வருட வருடம் இதை தவிர நூறு பேர், இருநூறு பேர், முன்னூறு பேர் என்று கூட்டணும். அப்படி கூட்டினாதான் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த அங்கீகாரம் கிடைச்சாதான் நம்ம பிள்ளைய நல்லா வளர முடியும், பொருளாதார ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி. அதை மட்டும் நீங்க மனசுல ஏற்றுக்கணும்.
இதுல எந்த வேற்றுமையும் கிடையாது. இந்த சங்கம் நான் தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இந்த சங்கம் இதுல இருக்கக்கூடிய எல்லா பேருமே தலைவர் தான், எல்லா பேருமே செயலாளர் தான், எல்லா பேருமே பொருளாளர் தான், நாங்களும் உறுப்பினர்கள் தான். இது வந்து நம்ம வீட்டு விசேஷம், நம்ம வீட்டு மன்னர். இன்னைக்கு என்ன நாள்? சித்திரை ஒன்று. நம்ம குலதெய்வத்தை வணங்கியிருக்கோம். இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும். நம்ம பயந்து ஓடக்கூடாது. பிறந்த குழந்தை கூட அழுகை என்ன புரட்சி செஞ்சுதான் தன் பசியை தீர்த்து கொள்ளுது. அது மட்டும் இல்லாம நம்ம புரட்சி அப்படிங்கிறது என்னன்னே தெரியல நமக்கு. புரட்சிங்கிறது எவன் எந்த நாட்டுல வாழ்வதற்கு, மக்கள் வாழ்வதற்கு வழி இல்லையோ அப்பதான் புரட்சி உண்டாகும். இன்னைக்கு நம்ம மக்கள்லாம் என்ன சொல்றோம்? இந்த மலையமான்.